இவங்களுக்கு முயற்சிக்கு அதிபதி Sukran ன்றதுனால பொதுவாக இவங்க வேலை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு இன்னொரு வேவரிங் மைண்டுன்றது நிறையா உண்டு. பொழுதுபோக்கோ இல்லை வேறு யாரும் வந்து கூப்பிட்டாங்கன்னா உடனே வந்து போயிடுவாங்க. முயற்சிகள் வந்து இவங்களுக்கு உறுதியாகவே நல்லா இருந்தால் கூட சமயங்களில் இன்னொருத்தங்களால் அது தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதில்ல. பெண்களால் இவங்களுக்கு ஒரு சில சமயங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் பெண்கள்கிட்ட அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி Sevvai ன்றனால வீடு வாகனங்களை இவங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிரும். இவங்க வந்து பொதுவாகவே இவங்க பிறக்கும் போதே இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. இவங்க குழந்தைகள்னால இவங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெருசாக கவலைப்பட வேணாம். புத்திர பாக்கியமும் ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவானால முயற்சி இவங்கள்ட்ட அதீதமாக இருக்கும். எந்த தடைகளையும் தகர்த்தறிஞ்சு முன்னேறதுல இவங்க முன்னால் இருப்பாங்க. இவங்க வந்து நமக்கு பொதுவாக சொல்லுவோம், வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது எப்படி இருக்கணும்னு சொல்லி. நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வந்ததுன்னா குதிரை மாதிரி இருக்கணும். ஏன்னா குதிரை கீழே விழுந்ததுன்னா டக்குன்னு எழுந்துரும். ஆனால் யானை கீழே விழுந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. அது மாதிரி நம்ம எப்போவுமே வாழ்க்கையில் குதிரை மாதிரி இருக்கணும். விழுந்தோம்னா டக்குன்னு எழுந்திருக்கணும். எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும் தான், ஆனால் அதை சமாளித்து தான் நம்ம முன்னேறணும். அதனால் நம்ம கஷ்டங்கள் வரும்பொழுது தான் நம்மளோட உண்மையான திறமைகள் வெளிப்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.